வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, செகண்ட் ட்ரையல் நம்பர் சைபர் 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 மூணு சைபர். ஓகேங்களா? ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி result நானூற்றி ஐம்பது நானூறு. ஓகேங்களா? ஜீரோ வந்து டபுள்ஸில் வந்திருக்கு. நம்ம அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். அந்த சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்ட்லேயும் வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நம்ம பிசியில் கொடுக்குறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோன்னு சொன்னோம். சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு ஜீரோ வந்து அசால்ட்டாக நம்ம வெற்றி சூப்பராக வாங்கிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட் கூட பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து நான் சைபர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதாவது பிசிலையும் சைபர் தான் கொடுத்துருந்தேன். இதை ஒருவேளை நீங்கள் இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சைபர் நீங்கள் அழகாக பி போர்டில் வச்சு தூக்கிருக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நானூறு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஏ போர்டில் ஓப்பன் ஆயிருச்சு. அதேமாதிரி வந்து பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம அழகாக நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி நம்ம டார்கெட் வின் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நீங்கள் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏன்னா பிசி பெஸ்ட் போர்டில் நான் சைபர் தான் கொடுத்துருந்தேன். அதை பார்த்து நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பி போர்டில் சைபர் அழகாக வச்சிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா நானூறு. நானூறுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணோம். ஆனால் வந்து நாற்பது, அதாவது இந்த நாலாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணல. ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்குறோம், அது நமக்கு செட் ஆகாமல் போச்சு. மை டார்கெட்லேயும் அப்படி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சைபர் சைபர் ஒன்று அறுபது சைபர் ஆறுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது நாலாம் நம்பர் வந்ததுனால டபுள்ஸ்லேயும் சைபர் வந்ததுனால நமக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் சைபர், அதோட பவர் அஞ்சு, பவர் கேம் தான் ஆடுவாங்கன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி அற்புதமாக ஆடிட்டாங்க. லாஸ்ட் நாளாக இந்த மந்தோட கடைசி நாள், வந்து இந்த வருஷத்தோட கடைசி நாள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நானும் result அடிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து சைபர் வந்து அழகாக நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி சி போர்ட்லேயும் சைபர் நம்ம அழகாக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து டபுள்ஸ் வந்ததுனால ரெண்டு சைபர் வந்ததுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வின்னிங் நம்ம அப்படியே சட்டி தூக்கிட்டோம். அதாவது பிசியே வந்து பார்த்தீங்கன்னா நானூறு. ஓகேங்களா? நானூறுக்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ தான். அந்த டபுள் ஜீரோ அப்படியே நம்ம தூக்கிட்டோம். ஒருவேளை நீங்கள் வந்து வெற்றி பெற்றீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நம்மள சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, pharma three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம நானூறு result அடிச்சிருந்தாங்க. பிசி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ வந்ததுனால நமக்கு வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. எட்நூறு நம்ம பாருங்கள், பிசி வந்து பத்து கொடுத்துருக்குறோம், அறுபது கொடுத்துருக்குறோம், சைபர் ஒன்று கொடுத்துருக்குறோம், சைபர் ஆறு கொடுத்துருக்குறோம், சைபர் எட்டு கொடுத்துருக்குறோம், எண்பது கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து டபுள் ஜீரோ வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் எழுநூற்றி ஐம்பது ட்ராக்கான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை பார்த்தா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமைத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே, ஓகேங்களா? ஸோ இந்த மாதத்தோட முதல் நாள், வருஷத்தோட முதல் நாள் ஒரு வெற்றியோட துவங்கும், ஓகேங்களா? ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தி நாலு நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள், அஞ்சு வந்து பதினாறு நாள் ஆகுது. இந்த ஏ போர்டில் பார்த்துட்டிங்கன்னா ஆறாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் நான் டார்கெட் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்கெட் பண்ணுறேன், ஓகேங்களா? அஞ்சாம் நம்பருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா my new year கிஃப்ட்டாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, ஓகேங்களா? இந்த மூணு வந்து முப்பத்தொரு நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? நாளைக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கு தான் நல்ல வாய்ப்பு இருக்குது. My new year கிஃப்ட்டே அதுதான், அஞ்சாம் நம்பர் தான் நாளைக்கு என்னோட கணக்கில் அஞ்சாம் நம்பர் தான் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா பாருங்கள், அப்படின்னா விட்டுருங்க. இதெல்லாம் ஒரு guessing தான். ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பரும் பி போர்டில் அஞ்சாம் நம்பரையும் நான் டார்கெட் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு டார்கெட்டில் இதே மாதிரி கணக்கு வந்துச்சுன்னா வச்சு அடித்து தூக்குங்க. அப்படி இல்லைன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா முதல் நாளாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என்னோட நியூ இயர் கிஃப்ட்டு இன்றைக்கி இதுதான், ஓகேங்களா? பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் அஞ்சும் பி போர்டில் அஞ்சும் நான் நியூ இயர் கிஃப்ட்டாக கொடுக்குறேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு சைபர் ஒன்று சைபர் ஆறு எண்பத்தி அஞ்சு பதினஞ்சு பத்து ஐம்பத்தி மூணு அறுபத்தஞ்சு அறுபது முப்பத்தி அஞ்சு சைபர் எட்டு எண்பது அப்படின்னு கொடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, guessing மட்டுமே. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படின்னு ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க, ஓகேங்களா? இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் வந்து டார்கெட் பண்ணிக்கிறேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் எனக்கு வந்து ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு சைபர் ஒன்று பத்து அறுபத்தஞ்சு ஐம்பத்தாறு அறுபது சைபர் ஆறு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அஞ்சாம் நம்பர் தான் நாளைக்கு நான் டார்கெட் பண்ணுறேன். நாளைக்கு வந்து கேமில் ஒரு அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு நியூ இயர் கிஃப்ட் செமையாக கிடைக்கும். நான் துணிஞ்சு தான் எடுக்கிறேன், ஓகேங்களா? நாளைக்கு வந்து ரிசல்ட்டில் வருமா வராதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட கணக்கில் வர நம்பர் உங்களுக்கு நான் துணிஞ்சு நான் கொடுக்குறேன். துணிவே துணை தான், ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நாளைக்கு அஞ்சாம் நம்பர் என் கணக்கில் வருது, உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா இந்த அஞ்சாம் நம்பர் நான் வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு. ஸோ இந்த நாலு செட்லேருந்து ஒரு செட்டு அல்லது ரெண்டு செட்டு கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், my new year கிஃப்ட்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த மை டார்கெட்டில் என்னோட கிஃப்ட் இதுதான், ஓகேங்களா? அஞ்சாம் நம்பர் ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அறுபத்தஞ்சு ஐம்பத்தாறு வந்தால் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டை பார்த்துட்டிங்கன்னா திரும்பவும் அஞ்சாம் நம்பரும் சைபர் தான் வருது. ஸோ சைபர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வராதுன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வரும். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க. ரெண்டு சைபர் கொண்டு வந்திருக்காங்க, அதில் ஒரு சைபர் திரும்ப கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க. என்னோட கணக்கு பிரகாரம் நாளைக்கு சைபர் வந்தாலும் வரும். ஒருவேளை அப்படி மிஸ் ஆச்சுன்னா அஞ்சாம் நம்பர் தான் வரணும்னு நான் எடுத்துக்கிறேன். அஞ்சாம் நம்பர் தான் நான் நம்புறேன், ஓகேங்களா? நாளைக்கு பொறுத்த அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கிறேன்.
நாளைக்கு அஞ்சாம் நம்பர் கேமில் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு அற்புதமான நியூ இயர் கிஃப்ட் இருக்குது. பாருங்க, நியூ இயர் கிஃப்ட்னு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நாளைக்கு நியூ இயர் கிஃப்ட் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் தான். உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா மேட்ச் பண்ணி பாருங்கள். என் கணக்கில் பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்தாலும் அந்த அஞ்சாம் நம்பர் தான் திரும்ப திரும்ப வருது. ஒருவேளை அஞ்சு வரலைன்னா சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு என் கணக்கில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் நம்பி கொடுக்குறேன், துணிஞ்சு கொடுக்குறேன். ஓகேங்களா? தில்லுக்கு துட்டு தான். நாளைக்கு அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஓகேங்களா? நாளைக்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் எனக்கும் தெரியும் வருதா வரலையான்னு. வந்துச்சுன்னா பாருங்கள், வரலைன்னா தயவுசெய்து திட்டாதீங்க. உங்களுக்காக தான் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். வந்துச்சுன்னா ஹாப்பி ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நாளைக்கு நியூ இயர் கிஃப்ட்டாக அஞ்சாம் நம்பர் தான் நான் நம்பியிருக்கிறேன். உங்கள் கணக்கு வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே ஓகேங்களா? அதில் அஞ்சாம் நம்பர் வரணுங்கிறது என்னோட கருத்து மட்டுமே. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் பாருங்கள், அப்படின்னு விட்டுருங்க ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, அல்லது ஒன்னோட பவர் ஆறாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த ஆறாம் நம்பர் நான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து நியூ இயர் கிஃப்ட்டாக கொடுக்குறேன். நாளைக்கு பி அண்ட் சியில் நான் வந்து ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. அதில் பார்த்துட்டிங்கன்னா ஆறாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் ஸ்ட்ராங்னு உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி கொடுக்குறேன். My new year கிஃப்ட்டாக இந்த பிசி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுக்குறேன் ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு சொல்லி பாருங்கள். இது எல்லாமே தில்லுக்கு துட்டு தான். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு துட்டாக பிசியில் கொடுக்குறேன். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் துணிஞ்சு கொடுக்குறேன் ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி வரலன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது வந்து ஒரு guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாமா? இன்றைக்கி formula three digit first day அப்படிங்கிறனால நம்மளோட இந்த வருஷத்தோட முதல் நாள் நியூ இயர் அன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் இதை நான் எடுத்து வந்திருக்கிறேன். இது வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துக்கோங்க. My new year gift வந்து பார்த்துட்டீங்க என்ன அப்படின்னா இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த பாக்ஸ் நான் கொடுக்குறேன் ஓகேங்களா? இந்த ரெண்டு பாக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பாக்ஸ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும், எட்நூற்றி ஐம்பத்தாறு பாக்ஸ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும் ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு பாக்ஸ் தான் நாளைக்கு வந்து பார்த்தோம்னா நியூ இயர் கிஃப்ட் ஓகேங்களா? இந்த பாக்ஸும் அதே மாதிரி இந்த பாக்ஸ் ஓகேங்களா? இந்த ரெண்டு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் கிஃப்ட்டாக கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நான் நிறுத்திடுறேன் ஓகேங்களா? எடுத்துக்கோங்க. இதில் இந்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் நாலு நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு guessing தான் நண்பர்களே. இது அப்படியே வரும்னு என்னால் சொல்ல முடியாது. உங்களுக்காக ஒரு முயற்சி தான் நான் போட்டிருக்கேன். ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் எனக்கும் தெரியும். ஸோ உங்கள் கணக்கில் வந்து, அதாவது ரிசல்ட்டில் வந்துச்சுன்னா பாராட்டுங்க, அப்படி இல்லைன்னா வந்து விட்டுருங்க, திட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்காக ஒரு முயற்சி தான், இது எல்லாமே ஒரு முயற்சி தான், வெற்றிக்கான ஒரு முயற்சி தான் நண்பர்களே. அதை தான் நான் எடுத்திருக்கிறேன். கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகேங்களா? Okay friends, hard work never fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு நியூ இயர் கிஃப்ட் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். result நமக்கு சாதகமாக அமையணும் வேண்டிக்கிறேன் ஓகேங்களா? இந்த வருடம் இனிய வருடமாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஷ் ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வருஷம் செமையாக கலக்கலாம் ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, வாழ்த்துக்கள், குட் நைட் ஓகேங்களா?